வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்பாக முதல்வர் வேலூர் மாவட்டத்துக்கு ட்ரெயினில் வந்து டிராவல் பண்ணியிருந்தார். அப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரயில்வே ஸ்டேஷனில் பொதுமக்களை பார்க்கும்போது அவங்க மூஞ்சியில் ஒரு சோகத்தை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த சோகத்துக்கு ரெண்டு காரணம். ஒன்று, டிக்கெட் விலையை வந்து உயர்த்த முடிவெடுத்திருக்காங்க இந்தியன் ரயில்வே. ரெண்டாவது, ஏசி கோச்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஏசி பெட்டிகளுடைய எண்ணிக்கையை உயர்த்த பொது மற்றும் ஸ்லீப்பர் பெட்டிகளுடைய எண்ணிக்கையை குறைக்க திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு? பார்லிமெண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க, அடுத்த 5 வருஷத்துல 17,000 ஏசி அல்லாத பொது மற்றும் ஸ்லீப்பர் பெட்டிகள் தயாரிக்கப்படும் அப்படின்னு பார்லிமெண்ட்ல இந்தியன் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த செய்தியை பாஜக ஷேர் பண்ணி, அப்போ 2 மாசத்துக்கு முன்பாக முதல்வர் பரப்புனது பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஷேர் பண்ண, இப்போ திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாரு. அதுக்கு ராகுல் காந்தி ஆமாசாமி போட்டார்ல. இப்போ விஷயம் என்ன தெரியுமா? ஜெர்மனுடைய அம்பாசிடர், இந்தியாவுக்கான ஜெர்மன் தூதர் இருக்கார்ல, அவர் இந்திய பொருளாதாரம் குறித்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இந்தியாவுடைய எக்கானமி இன்ட்ரெஸ்டிங்கான எக்கானமி, எனக்கு ஆச்சரியம் இல்லை, ஏன் வந்து ஜெர்மனியில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா இந்தியாவுடைய பொருளாதாரம் அவ்வளவு வலிமையாக இருக்கு. India is a market of the future அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. India is a market of the future, எதிர்காலத்துடைய மிகப்பெரிய முக்கியமான சந்தை இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மனியுடைய தூதர் இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், பாஜகவினர் இப்ப விகடனை வந்து சுத்தி வளைக்கிறாங்க, விகடனையும் இண்டி கூட்டணியையும். அதாவது விகடன் வந்து சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு கார்ட்டூனை வெளியிட்டிருந்தாங்க. அதுல ட்ரம்ப்புக்கு முன்பாக மோடியுடைய கையில வந்து சங்கிலியெல்லாம் கட்டப்பட்டு ட்ரம்ப்புக்கு முன்னாடி மோடி அவர்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை வெளியிட்டாங்களே. அதாவது அமெரிக்காவோடு இந்தியா இணக்கமாக போணுச்சு அப்படின்னா அமெரிக்காவுடைய அடிமை இந்தியா, மோடியுடைய அடிமை சாரி ட்ரம்ப்புடைய அடிமை மோடி அப்படின்னு உருட்ட வேண்டியது. அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தா நீங்கள் சொல்லக்கூடிய கண்டிஷன்லாம் ஏற்றுக்க முடியாது, வர்த்தக ஒப்பந்தத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு போல்டாக இந்தியா சொன்னால் உடனே அது எப்படி சொல்லலாம், மோடினால இந்தியாவுடைய பொருளாதாரமே போயிருச்சு பாருங்க, 25% டேக்ஸ் போட்டாங்க பாருங்க அப்படின்னு அப்படி உருட்ட வேண்டியது. ஆக மொத்தம் இந்தி கூட்டணிக்கு மீடியாக்களுக்கு ஒரே கோல் தான், என்னன்னா மோடிக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷத்தை பரப்பி விடணும், வன்மத்தை கட்டமைக்கணும். இதுதான் இந்தி கூட்டணி மற்றும் தமிழக மீடியாக்களுடைய நோக்கம் அப்படின்னு பாஜக ஷேர் பண்றாங்க. நீங்க புரிஞ்சுக்கோங்களேன், நேத்து வரைக்கும் ட்ரம்ப்புடைய அடிமை மோடி அப்படின்னு சொல்லிக்கிருந்தவங்க ஒரே நாள்ல எப்படி சொல்றாங்க, ட்ரம்ப் சொல்றது சரிதான், ராகுல் காந்தி சொல்றாரு ட்ரம்ப் சொல்றது சரிதான், செத்த பொருளாதாரம் தான் இந்தியா அப்படின்னு சொல்றாரு. முந்தா நேத்து வரைக்கும் ட்ரம்ப்புடைய அடிமை மோடின்னு சொல்லிக்கிருந்தவங்க ஒரே நாள்ல ட்ரம்ப் சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு பல்ட்டி அடிக்கிறாங்கன்னா அவங்களுடைய நோக்கம் என்ன? ஆன்டி மோடி, மோடிக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை பேசணும், இதுதான் அவங்களுடைய நோக்கம் அப்படின்னு பாஜக சொல்ல இந்த பாயிண்ட்ஸுக்கு இண்டி கூட்டணி கிட்ட பதிலே இல்லை. இது ரெண்டாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை இந்தியா அதிரடியாக ரத்து பண்ணாங்கல்ல, இப்போ அதன் பிறகு ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. என்னன்னா, சாவல்கோட் ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட்டுக்கு சென்டர் கவர்மெண்ட் இப்போ டெண்டர் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. செனாப் ரிவரில் ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் தயாரிக்கிறது, 1800 மெகாவாட் மின் உற்பத்தி தயாரிக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் இந்த ப்ராஜெக்ட். சிந்து நதி நீர் இருக்குல்ல, அதை வந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பாமல் இந்தியாக்குள்ளேயே திருப்பி அதில் வந்து எலக்ட்ரிக் ப்ராஜெக்டை வந்து உருவாக்கக்கூடிய பிளானு, வேற லெவல் பிளானு. இதன் மூலமாக ஜம்மு காஷ்மீருக்கு தேவையான மின்சார தேவை இருக்குல்ல, அது வந்து இதிலிருந்தே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சாவல்கோட் ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் வந்து அதற்கான டெண்டர் வந்து இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய அடுத்த வீடியோ, கடைசி வீடியோ என்னன்னா, அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ, அதிர்ச்சி வீடியோ அப்படிங்கிறது கடைசி டாபிக். அந்த வீடியோவில் என்ன தெரியுமா இருக்கு? சென்னை அண்ணா நகர் ரவுடி ராபர்ட் கொலை வழக்கில் கைதாகியுள்ள ரவுடிகளை சிறையிலிருந்து கோர்ட்டுக்கு எக்மோர் நீதிமன்றத்தில் போய் ஆஜர்படுத்திட்டு மறுபடியும் புழல் சிறைக்கு கூட்டிட்டு வரக்கூடிய வழியில அந்த போலீஸ் வாகனத்தில் ரவுடிகள் சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு காவலரை ஆபாசமாக திட்டுறதும் ஒரு காவலரை அடிக்க வரதுமாக ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு. என்ன லா அண்ட் ஆர்டர் இது? போலீஸ் வாகனத்திலேயே போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லையா? ரவுடிகள் பாருங்க, ஒரு போலீஸை எவ்வளவு தரக்குறைவாக பேசுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.